அனைவருக்கும் பாப்பு குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கங்கள், சோத்திரங்கள், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து 3 வருஷமாக கட்டி கொண்டிருந்த ஆலயம் இறை ஒப்படைப்பு பிரதிஷ்டைக்கு ரெடி ஆயிட்டோம். இன்னைக்கு வந்து இதுதான் எங்கள் யூனிஃபார்ம் சாரி. பிளஸ்ஸிக்கும் ஷேரனுக்கும் பேர் போட்டு நம்ம சர்ச்சோட சிஎஸ்ஐ லோகோ போட்டு சர்ச்சோட பேர் போட்டு இருந்தது. எங்களுக்கு வந்து இதுதான் யூனிஃபார்ம் விமென்ஸ் ஃபெலோஷிப்க்கு. அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பி காலையிலேயே போயிட்டோம். 9:30க்கெலாம் போனோம். சிறப்பாக முடிஞ்சுது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, மன நிறைவாக இருந்தது. எங்கள் சர்ச்சை பார்க்க 1000 கண்கள் போதாது, அவ்வளோ அழகாக இருந்தது. என்ன ஒன்று, மழை வந்து கொஞ்சம் நடக்க முடியாமல் சேராயிடுச்சு. அதுதான் கொஞ்சம் ஃபீலிங்ஸாக இருந்தது. பிஷப் அவர்களையும் பிஷப் அம்மா அவர்களையும் வரவேற்க குட்டீஸ் எல்லாரும் ரோஸோட க்யூட்டாக ரெடியாகி நின்று இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னால் நிற்க முடியல. சரி சர்ச்சு உள்ளே போகலான்னு சொல்லிட்டு நானுமே வந்து உள்ளே போயிட்டேன். எப்போவுமே வந்து ஒரு வீடு கொடுத்தனும் அப்படி சொல்லும் போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா அந்த வீட்டை கஷ்டப்பட்டு கட்டி நம்ம அது உள்ளே போகிறோம் அப்படின்னு சொல்லும் போது இருந்த சந்தோஷம்தான் அதிகமாகவே இருந்தது. பைக்கு போகிற சத்தம்லாம் கேட்குது. ஏன்னா வந்து இன்றைக்கி நான் ரொம்ப பிஸி, அதனால் ரோட்டில் நடந்துக்கின்னு போயின்னு இருக்கிறேன். வீட்டுக்கு கடைக்கு போயிட்டு வாய்ஸ் ஓவர் கொடுத்துன்னுக்கிறேன். Thank you to all. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.